யாழ்ப்பாணம் புங்குடுதீவு ஆறாம் வட்டாரத்தை பூர்வீகமாகவும் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் நீராவியடி, வேலணை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கனடா Toronto வை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த நாகமணி செல்வராசா அவர்கள் இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று கனடாவில் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நாகமணி அன்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான இளைய தம்பி அனுஷம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற ஷாயாதேவி அவர்களின் பாசமிகு கணவரும், ராதிகா, ராஜ்குமார், ராஜ்மோகன், ரேணுகா ஆகியோரின் அருமை தந்தையும், சிவராஜா, லோசனாசியாமினி, தேவயானி, மோகனதாஸ் ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான மனோரஞ்சிதம், சிவசுப்பிரமணியம், சண்முகரத்னம் மற்றும் ராஜேந்திரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான மகேந்திரன், புஷ்பவதி மற்றும் இந்திராணி, தர்மச்செல்வி, காலம் சென்ற தத்பராதேவி, வசந்தாதேவி, சத்குருநாதன் ஆகியோரின் மைத்துனரும், கனகரத்னம், மங்கையர்க்கரசி ஆகியோரின் உடன்பிறவா சகோதரரும், காலம் சென்ற கண்ணப்பன் நாகேஸ்வரி, காலம் சென்றவரான தேவராஜா, திருமதி ஆரியமாலா, திரு திருமதி கந்தசாமி தனலட்சுமி, திரு திருமதி வில்வரத்னம் சரோஜா ஆகியோரின் அன்பு சம்பந்தியும், நிவேதனன், நிவேதா, நிதர்சனா, சாயிதன், பிரவீனா, நிலக்ஷன், சஞ்சய், சஞ்சனா, சயானா, கவின், கயலி, இயல் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் முழுமையான விவரங்களை அறிந்து கொள்வதற்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.